வணக்கம், welcome to Kutty Stories. Thendral vanthu ennai thodum சீரியல்ல இன்னைக்கான எபிசோட் வெற்றியோட அம்மா அவங்க அப்பா கிட்ட, இதுங்க பண்றத பாருங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டோன்னு எந்த உறுத்தலும் இல்லாம எவ்வளவு சந்தோஷமா இருக்குதுங்க பாருங்க. அந்த பொண்ணு ராதாவை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. எல்லாம் இந்த அபியோட வேலை தான். அவ விட்டு போற மாதிரியே போயிட்டு திரும்ப வந்துட்டா பாருங்க, இவ தான் வெற்றியை மாத்திட்டான்னு சொல்றாங்க. உன் பையன் என்ன பச்சை குழந்தைய அபி பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உன் பையன் தான் வெற்றி அவங்க அப்பா சொல்றாரு. நான் செத்தாலும் அவன் வந்து என்னை பார்க்க கூடாதுன்னு சொல்லி வைங்கன்னு அழறாங்க. இதுங்க மேல பண்ற அட்டகாசத்தை பாருங்க. பகல்ல தான் தொல்லை தாங்க முடியலன்னு பார்த்தா நைட்லயும் நிம்மதியா கூட தூங்க விட மாட்டேன். டேப்ல தண்ணி வரல வெற்றி, கீழே போய் வால்வை ஆன் பண்ணுன்னு சொல்றாங்க. இல்ல முன்ன விட அம்மா இப்பதான் என் மேல அதிக வெறுப்பா இருக்காங்க, அதான் கீழே போக ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றாரு. சரி நானே கீழே போறேன்னு கீழே வராங்க. அவங்க மாமியார் கீழே விழ போகும்போது தாங்கி பிடிக்கிறாங்க. ஆனா அவங்க மாமியாரும் சித்ராவும் அபியை ரொம்பவே திட்டுறாங்க. பதிலுக்கு அபி சண்டெல்லாம் போடாம ரொம்ப உரிமையா பேசிட்டு போறாங்க. வெற்றியோட அண்ணா கலை, ஏமா கீழே விழப்போன உன்னை தாங்கி பிடிச்சதுக்கு அபி மேல கோவப்படுறேன்னு கேக்குறாரு. அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலடா, எனக்கு கோபம் கோவமா வருது அவ மேலன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வரும். Thank you.